ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம தோட்டத்து முருங்கைக்காய் இன்றைக்கி ஒரு 2 கிலோ காய் கிட்டே கிடச்சிருக்கு. இது அப்படியே பறிக்கும்போது தொரடில் இறக்கும்போது உங்களுக்கு போட முடியாது. அது கீழவும் தொங்கிட்டு இருக்கு பாருங்கள். முருங்கைக்காய் நீட்டாக இருக்கும். நீட்டு முருங்கைக்காய் இது. சோத்து முருங்கைக்கான்னு சொல்லுவாங்க இதை. அவ்வளோ சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சாப்பிட்டாக்கா இது சின்ன இந்த மாதிரி ஒரு கிளை சின்னதாக வச்சா கூட போதும் நம்ம வீட்டுக்கு. இதை பாருங்கள், இது வச்சு 9 வருஷம் ஆச்சு, பெருசாக வளர்ந்துருச்சு செடி, மரம் பெரிய மரமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த பக்கம் தெரியுது. இதோ இந்த பக்கம் பாருங்கள், எவ்வளோ கொத்து கொத்தாக இருக்குது முருங்கைக்காய், தெரியுதுங்களா? வெயிலாக இருக்குது, அங்கே கிட்ட போயிட்டு எடுக்க முடியல. ஆனால் முருங்கைக்காய் செம்ம முருங்கைக்காய் இந்த வருஷம் நல்ல முருங்கைக்காய் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் கூட அவ்வளோ முருங்கைக்காய் இல்லை, இவ்வளோ முருங்கைக்காய் இருக்குது பாருங்கள். இது நம்ம வீட்டுக்கு பின்ன இந்தாண்ட இடம் இருக்குது, ஒரு 4 அடி. அதுலேயே வச்சேன் நான். வச்சு 9 வருஷம் நான் அந்த வீட்டுக்கு வந்தப்போ 2015 வச்சுது. இது வரைக்கும் செம்மையாக காய் காய்ச்சிட்ருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போது பறிச்சிருக்கேன். எவ்வளோ முருங்கைக்காய் இருக்குதுன்னு நம்ம பார்த்துக்கலாம் வாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த வெளிச்சத்தில் வீடியோ எடுக்கிறேன், அது என்ன ஏதுன்னே தெரியல. வாங்க அக்கா பறிச்சதை காட்டுறேன் நான். இவ்வளோ முருங்கைக்காய் கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். என் பேரன் பேசினே இருக்கான் பாருங்கள். இவ்வளோ முருங்கைக்காய் கிடைச்சிருக்கு. நல்லா பச்சுன்னு இருக்குது பாருங்கள். எவ்வளோ நீட்டு முருங்கைக்கான்னு பாருங்கள். இது பெரிய பெரிய முருங்கைக்காய் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா நீட்டாக இருக்கும். ஒரே முருங்கைக்காய் ஒரு 2.5 அடி மேலே கிட்டே இருக்கும், 3 அடி கிட்டே இருக்கும் ஒரு முருங்கைக்காவோட ஹைட்டு. பாருங்க, எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க. இவ்வளோ கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இந்த பக்கம் இருக்குது, எட்டினது வரைக்கும் பறிச்சிட்டோம், மீதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். முருங்கைக்காய் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you. இந்த நாள் இனிய நாள் அமைய வாழ்த்துக்கள். குட்டி வீடியோவை தான் போடுறேன், பாருங்கள்.